மதுமிதா சீரியலை இப்போ ராடகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மதுமிதாவை கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்து வராங்க. இதுதான் என்னோட ஆஃபீஸ், ஆனால் என்ன பண்ணுறது, ஷட்டர்லேருந்து எல்லாத்தையும் நான் தான் திறக்க வேண்டியதாக இருக்குது, செக்யூரிட்டியும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஷட்டர் வந்து திறக்கிறாங்க. லைட்டும் கூட உள்ளே போடுறாங்க. அப்படியே வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முத முதல்ல உங்களை ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வந்திருக்கனே, இதை நினச்சி நீங்கள் எதுவும் கஷ்டப்படுறீங்களா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, உங்கள் வேலையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. அப்படியே பேசிக்கிட்டே வந்து இருக்கிறப்ப இதான் என்னோடய கேபின்னு சொல்லி அவர் வந்து கேபின்குள்ளே வந்து போகிறாங்க. டோர் வந்து டக்குன்னு வந்து லாக் ஆகிடுது போல இருக்குது. இதான் என் ஆஃபீஸ், இங்கே மட்டும்தான் வந்து என்னோடய கவனம் எல்லாமே வந்து எப்போதுமே இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா மதுமிதா இல்லவே இல்லை அந்த இடத்துல. உடனே வந்து அச்சச்சோ, டோர் ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆகிடுச்சு போல இருக்குது, இது தெரியாமல் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோமேன்னு சொல்லி கதவை வந்து திறக்கிறாங்க. சாரிங்க, டோர் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடுச்சுன்னு சொன்னோன்னே உள்ளே வராங்க. நீங்கள் இங்கேயே உட்காருங்க, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க, ஆனால் என்ன ஆஃபீஸில் யாருமே இல்லை, யாராவது 4-5 பேராவது இருக்கலாம்ல, எப்போதும் இருப்பாங்க, இன்றைக்குன்னு பார்த்து யாருமே இல்லை. சரி, ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது செக்யூரிட்டி வந்து குடுக்குன்னு உள்ளே வந்து வராங்க. சார் சாரி சார், மன்னிச்சிருங்க, வெளியில் வந்து டீ குடிக்கிறதுக்காக போனேன், இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் தப்பு நடந்துச்சுன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. சாரி சார்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அப்படியே போகிறாங்க. பார்த்தீங்களா, யாருக்கும் பொறுப்பு கூட இல்லை, லைட்டு கூட நான் தான் வந்து உள்ளே வந்து ஆன் பண்ண வேண்டியதாக இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட அதிகாரிங்களா சட்டு சட்டுன்னு வந்து உள்ளுக்குள்ளே வந்து வராங்க. செக்யூரிட்டி வந்து தடுக்கிறாங்க. இருப்பினும் வந்து அவங்களையும் மீறி வந்து உள்ளே வந்துடுறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம், நாங்கள் இது மாதிரி அதிகாரிங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே என்ன சார் உங்களுக்கு வேலை, இவங்க யார் அப்படின்னு நம்ம அதிகாரி வந்து கேட்குறாங்க. இவங்க தான் என்னோடய மனைவி, இன்றைக்கி உங்களை ரீச் பண்ணவே இல்லையே, காலையிலேருந்து வந்து ட்ரை மேலே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோங்கிற மாதிரி அதிகாரிங்கள்லாம் வந்து சொல்லும்போது, நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் பிஸியாக இருந்தோம் சார், இன்றைக்கி எங்கள் வீட்டில் 2 கல்யாணம், ஒன்று எனக்கு தான் இன்றைக்கி கல்யாணம் நடந்துச்சு, கல்யாணம் நடந்திருக்குங்கிறீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க, எனக்கு எப்போதும் ஒர்க் தான் சார் மெயினு, ஒர்க் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த நாள்லேயே வந்து நான் முடிப்பேன், தூங்க போவேன், எல்லாமே எனக்கு வேலை வேலை மட்டும்தான், நான் அதில் ரொம்ப வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட வந்து கான்ஃபரன்ஸ் கால் அட்டன் பண்ண தான், வீடியோ கால் அட்டன் பண்ண தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே சார், உங்கள் கல்யாண நாள் அதுவுமா கூட நீங்கள் வேலை பார்க்குறீங்க, எல்லாமே எனக்கு சந்தோஷம்தான், அது எல்லாம் ஓகே தான், ஆனால் உங்களை ரீச் பண்ணவே முடியலையே, நாங்கள் எத்தனையோ வாட்டி உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சு பார்த்தோம், அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை, அதுக்கப்புறமேட்டுக்கு காலையிலேருந்து உங்களை ரீச் பண்ணலான்னு சொல்லி பார்த்தா முடியவே இல்லை, ஏகப்பட்ட வாட்டி வந்து தடை மேலே தடை இருக்குது, நான் உங்கள் கம்பெனி ஃபைல்லாம் வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். என்னங்க, நான் மொதல் நாள் அதுவுமா வந்து இங்கே வந்திருக்கேன், நான் வந்த நேரம்னு பார்த்து இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி சொல்கிறப்ப இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அவங்க டியூட்டியை அவங்க வந்து பார்க்க வந்திருக்காங்க, நம்ம சைடு வந்து எப்போதுமே வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், இது ஒன்றும் புதுசு இல்லை, இது ஒன்றும் புதுசு இல்லை சார் நீங்கள் சொன்னதெல்லாம், ஆனால் இந்த வாட்டி எப்படின்னு தெரியலல்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபைல் டிபார்ட்மெண்ட்லாம் என் தம்பி தான் பார்ப்பான், எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை சார். இது மாதிரிலாம் வந்து சாக்கு போக்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஏங்க இது எவ்வளோ பெரிய கம்பெனி, அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் வந்து ஒரே ஆளால் பார்க்க முடியுமா? எல்லாருக்கும் வந்து பிரித்து பிரித்து வந்து கொடுத்துருக்கோம். நான் வந்து ப்ராசஸிங் தான் பார்ப்பேன். ஃபைலை வந்து சிக்னேச்சர் போட்டதுக்கப்புறம் என் தம்பி தான் இது எல்லாத்தையும் வந்து ஃபைல்லேருந்து ஆடிட்டிங்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்க தானே வந்திருக்கீங்க. என் தம்பியை வந்து கூப்பிட்றேன், அவன் வந்து எல்லா ஃபைலும் வந்து எடுத்து கொடுப்பான். நீங்கள் பொறுமையாக நிதானமாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அபிஷேக் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணுறாங்க. டேய் கம்பெனியில் உங்கள் அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க. என்னது அண்ணனும் அண்ணியும் அங்கே இருக்காங்களா? கூட வந்து ஏகப்பட்ட பேர் அதிகாரியும் வந்திருக்காங்கடா. அவங்க ஏதோ மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க போல இருக்கு. நம்ம கௌதம், ஆனால் உங்கள் அண்ணனை வந்து வம்புழுக்கிற மாதிரியே வந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா ஃபைலும் வந்து கரெக்டாக இருக்கானே, நம்ம ரெண்டு பேரும் அவ்வளோ தில்லு முள்ளு பண்ணி வச்சுருக்கோம்டா, இதில் மாட்டணும்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி சரி நான் வரேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அண்ணன் வந்து கால் பண்ணுவாங்க, நான் ஸ்மார்ட்டாக ஏதாவது மூவ் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அபிஷேக் வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் கால் பண்ணோன்னே எங்கடா இருக்க? அண்ணா நான் தூங்கிக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கும்போதே தூங்கின மாதிரி நடிக்கிறாங்க. ரெண்டு கல்யாணம் இல்லை, டயர்டாக ஆகி போச்சுண்ணே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஓகே, என்னடா கம்பெனியில் பொறுப்பாக நடந்துக்கிறியா இல்லையா? இங்கே அதிகாரிங்களாம் வந்திருக்காங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலானே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நம்ம கம்பெனிக்கே வந்து ஆப்பு பண்ணி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க இழுத்து மூடிட்டு. நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ எங்கே இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே நீ இங்கே வந்தே ஆகணும். வந்து அவங்க கேட்குற எல்லா ஃபைலும் வந்து எடுத்து கொடுக்கணும். உன்னோட டிபார்ட்மெண்ட் தானடா இதெல்லாம், பார்த்துக்கடா, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு. சரி நான் வரேனே வரேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா கம்பெனியில் எதுவும் தில்லுமுள்ளு பண்ணி மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன். சமாளிச்சிருவியான்னு சொல்லி லட்சுமிகாந்த் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே என் தம்பி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான், கூட வந்து இன்னொரு அதிகாரியும் வர சொல்லியிருக்கேன். இந்த கம்பெனியில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டீம் ஒர்க்காக எல்லா ஃபைலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள் சார், எனக்கு மீட்டிங் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. பின்னாடி வந்து மதுமிதான் கூப்பிட்டோன்னே அப்படியே அவங்களும் பின்னாடியே குடு குடுன்னு வராங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ கால்லாம் இருக்குது, நீங்கள் நான் வந்து நினச்சி எதுவும் தப்பாக நினச்சிக்கலையே? இல்லைங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வேணால் காஃபி வந்து சாப்பிட்றீங்களா? சூப்பராக இருக்கும், உங்களுக்கு காஃபி சூப்பராக வந்து இருக்கும், பாலெல்லாம் திக்கா. ஆனால் எம்ப்ளாயிக்கு கொடுக்குறப்ப இதே மாதிரி இருக்குமா? இருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு கொடுக்குற மாதிரியே எல்லா காஃபியும் இருக்குன்னா அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, நீங்களே உங்கள் காஃபி வந்து சாப்பிடுங்கிற மாதிரி மதுமிதா பேசுகிறப்ப என் கம்பெனியில் நான் எப்படி சாப்பிட்றேனோ அதே மாதிரி தான் எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க, அதனால் நீங்கள் அதை நினச்செல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். சரிங்க காஃபி வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து கௌதம் விட்டுட்டு அப்படியே நைஸாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. நம்ம மதுமிதா கான்ஃபரன்ஸ் கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க.
அப்போன்னு பார்த்து பெரிய மிரர் இருக்குது. பின்னாடி யாரும் வந்து பேய் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொல்லி அந்த பக்கம் இருக்கிற வீடியோ காலில் பேசுகிறவங்க வந்து பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. சேச்சே அவங்க என்னோடய ஒய்ஃபு காஃபி எடுத்துகிட்டு வரதுக்காக போனாங்க அந்த ரூம் பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம் இன்றைக்கி தானே உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு? கல்யாணம் இன்றைக்கி தான் ஆச்சு சார். மீட்டிங்க்கெலாம் வந்திருக்கீங்க, ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சார், நமக்கு எப்போதும் வந்து ஒர்க்கு ஒர்க்கு தான், ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எல்லாமேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இவங்க தான் என்னோடய மனைவிங்கிற மாதிரி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. உன்னை காஃபி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதமுக்கு. அவங்களும் வந்து குடிச்சிக்கிட்டே வந்து மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறாங்க. அப்படியே தூக்கத்தில் வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க அந்த இடத்துல. மதுமிதா மீட்டிங்கை அட்டன் பண்ணி முடிச்சிட்டாங்க போல இருக்கு. மதுமிதா நல்லா வந்து தூங்குறீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் வந்து அபிஷேக் வரலை, அபிஷேக் வந்தோடனே நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹோட்டலுக்கு போய் தூங்க ஆரம்பிச்சிடலாம் சரிங்க அப்படின்னு சொல்லும்போது அபிஷேக் வந்து வந்துடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, கம்பெனியில் எதுவும் பிரச்சனையா, இல்லை பிரச்சனை எதுவும் இழுத்து வச்சிருக்கியா, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, ஃபைல்லாம் கரெக்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கோவமாக வந்து கேட்குறாங்க. ஆனால் அதெல்லாம் ஃபைல்லாம் கரெக்டாக இருக்குது, இவங்க இது மாதிரி சோதித்து பார்க்குறாங்கன்னு லைட்டாக தெரிஞ்சாலே போதும், நம்மளோட கம்பெனியில் இருக்கிற பேர் புகழ் கௌரவம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சுன்னு வச்சுக்கேன், ஷேர் வந்து கம்மியாகும். இதெல்லாம் தெரிஞ்சு சரியா தெரியாமல் சரியா, அவங்க கேட்குறதெல்லாம் நீயும் உன்னோட ஃப்ரெண்டும் ப்ராப்பராக வந்து எடுத்து கொடுத்து பிரச்சனையை வந்து சீக்கிரம் முடிக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு போகிறாங்க. மதுமிதா இருக்கிற கேபினுக்கு நம்ம கௌதம், ஐயோ அண்ணனை வந்து ஈஸியாக வந்து ஏமாற்றிடலாம், ஆனால் வந்திருக்கிற அதிகாரியை எப்படி ஏமாத்துறது ஒன்றும் புரியலையடா சாமிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அபிஷேக். அந்த இடத்துல ஏதாவது ஒரு மூவ் பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ணலாம், ஐடியா கிடச்சிருச்சு, அது மாதிரி செஞ்சால் நிச்சயம் அவங்க ஃபைல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் அபிஷேக் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்தோஷ் வந்து கால் பண்ணுறாங்க மதுமிதா கேபினில் இருக்கிறப்ப. நம்ம கௌதம், ஏய் எங்கடா இருக்க, பாட்டி வந்து சொல்லிட்டாங்க ஊருக்கு அவசியம் போயே ஆகணும், அதுவும் குலதெய்வம் கோயிலுக்கு, சரியா இப்போலேருந்து கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நான் உடனே கிளம்புறேன்னொன்னே இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க நம்ம மதுமிதா கிட்ட. வெயிட் பண்ணி பார்ப்போம்.